வணக்கம் மக்களே, நாங்கள் தான் உங்கள் தாமரை செல்வன். நான் இப்போ வந்திருக்கு பார்த்தீங்கன்னா கேரளா அம்மா அருள்வாக்குகளோட இங்கே ஒரு விசேஷமான ஒரு நிகழ்ச்சிகள் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான ஒரு அம்சம் அப்படின்றத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இவங்களோட வீடியோ நான் பார்த்துக்கிறேன், நிறைய வீடியோஸ் பார்த்துக்கிறேன். இவங்களோட வீடியோவில் நான் பதிவு பண்ண போகிறேன். அது என்ன அப்படி பதிவு பண்ணுறேன்னா, இவங்க பண்ணியிருக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகள் பண்ணியிருக்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத நான் டீட்டெயில் சொல்கிறேன். முதல் விஷயம் அப்படின்னா இந்த சேவனை பிரச்சனைகள் பண்ணியிருக்கிறாங்க. இரண்டாவது விஷயம் அவங்க குடும்ப பிரச்சனை, குழந்தை பிரச்சனைகள் பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியும் பிரிஞ்சிருக்கிறாங்க, அவங்க சேர்த்து வச்சிருக்கிறாங்க. இத்தனை விஷயம் நடந்திருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அதில் ஒரு விஷயம் இப்போ நம்ம டீட்டெயிலாக நம்ம அம்மாட்ட கேட்குறோம். ஏன்னா அந்த வீடியோஸும் நம்ம போட்டிருக்கிறாங்க. அதை பற்றி எப்படி நடந்தது, அந்த பூஜைக்காண்டான என்னென்ன பிரச்சனைகள் தீர்க்கும் அப்படின்றத நம்ம கேரளா வந்து இது முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட கேரளா அருள்வாக்கு தான். ஏன்னா இது இவங்க முறையாக பயன்பாட்டுக்கு நம்ம செஞ்சு வச்சுக்கிறாங்க. ஏங்க இவங்க லைசன்ஸ் எடுத்துருக்கிறாங்க. ஏன்னா இவங்க மேலே எந்த ஒரு குற்றச்சாட்டோ எந்த இதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க கவர்மெண்ட் மூலியமாக பதிவிக்கப்பட்ட கேரளா அருள்வாக்கு அப்படி சொல்லக்கூடியதான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த கேரளா அம்மா கிட்ட ஒரே ஒரு முதல் விஷயம் அப்படின்னு கேட்க போகிறோம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நம்ம கேரளா அருள்வாக்கில் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டுக்கிறீங்க.
ம்.
இந்த பில்லி சூனியம் அப்படின்றத வச்சு ஒரு ஓட்டியிருக்கிறீங்க. இந்த பம்பைய சவுண்டில் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க.
ம். ம்.
அது ஒரு விஷயம் நான் கேட்டிருக்கிறேன்.
ம்.
அந்த விஷயம் அப்படின்னு இருக்கிறப்ப அந்த பம்பை சவுண்டில் அது கேட்குறப்ப அவங்களோட எஃபெக்ட் எப்படி இருக்குது, நீங்கள் இது எப்படி கரெக்டாக சொல்லுவீங்க அப்படின்றது அவங்களோட நம்பிக்கை எப்படி, அதை பற்றி நீங்கள் சொல்ல முடியுமா?
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வந்து உட்காந்து, அம்மா என்னால் முடியல, எனக்கு வந்து என்னோடய குடும்ப பிரச்சனை அதிகமாக இருக்குது, எனக்கு என்னான்னு தெரியல, எனக்கு போகிற இடத்தெல்லாம் ஆபத்துகள் வருது, வருமானங்கள்லாம் போயிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியல, மெண்டல் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உட்காடுறீங்கன்னு வச்சுக்கிங்க. நீங்கள் ஏன் மெண்டல் ஆனீங்க, ஏன் வருமானம் தடையாகுது, என்ன காரணம் அப்படின்றத நம்ம நுழைஞ்சு அந்த ஆத்தா பாப்பா.
உங்க அவங்கள பார்க்குறாங்க அப்படி.
அந்த நுழைஞ்சு பார்க்கும்போது தான் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்றதை நான் பம்பை அடித்து சொல்லிகிட்ருப்பேன்.
ஓகேம்மா. இப்போ
அப்போ அந்த ஆத்தா வந்து சொல்லுவாள், டே நீ இப்படி தான் இதில் தடை போய் சதி மாட்டிக்கிட்ட, இன்னும் என்ன தடை நீ மாட்ட போகிற, உயிர் வேணுமா இல்லை உயிர் வேணாவா, வாழ்றியா இல்லை வாழாமலே ஓடி போயிடுறியா, என்னடா நீ செய்ய போகிறேன்னு அந்த ஆத்தா கேட்பான்.
கேட்டீங்க, இதுதான் ஒரு விஷயம் இவங்க சொன்ன ஒரு வாசியம் தான். ஆனால் இன்னொரு விஷயம் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டுக்கிறீங்க.
ம்.
என்ன விஷயம்னா அந்த வசியம் எடுத்தீங்க, அந்த வசிக்கு உண்டான எப்படி அவங்கள கண்டுபிடிச்சிங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
ம்.
ஏன்னா நானும் நிறைய இது உங்கள் வீடியோவில் பார்த்துருக்குறோம்.
ம்.
இந்த வசியம் அப்படின்றது நீங்கள் எப்படி அவங்களுக்கு வசியம் பண்ணிக்கிறாங்க, எப்படி சொல்ல உங்களால் முடியும், அது அப்படி எப்படி சொல்ல முடியும் அப்படின்றது எங்களோட ஒரு சின்ன ஒரு கருத்துக்கள் தான்.
அது வந்து வசியம் வந்து இப்போ நான் வந்து ஒரு நவரை வசியம் பண்ணணும் அப்படின்னா என் கையில் வசியம் இருக்குன்னு நான் வசியம் பண்ணுறேன்.
என் கையில் வசியம் இல்லைன்னா உங்களை எப்படி நான் வசியம் பண்ண முடியும்? இப்போ நீங்கள் என் பக்கத்தில் நின்றுட்டுருக்கிறீங்க, உங்கள் ஒய்ஃபு இருக்குது, எல்லாருமே இருக்குது.
கண்டிப்பா.
உங்கள் மேலே நான் தோள் மேலே கையை போட்டு நான் மாட்டுக்கு ஈர்த்துட்டு போனால் என்ன பண்ணுறது?
அப்படிலாம் பண்ணிடாதுங்கம்மா, நம்மளால முடியாது, நாங்கள் தான் தாங்க முடியாது.
இல்லையா மக்களே சொல்லட்டுமே,
அச்சோ இதுக்கு வேலையே ஆகாது. யாரை
இல்லையா மக்கள் சொல்லட்டும், என் மக்கள் சொன்னா நான் ஒத்துக்கிறேன்.
அப்படிலாம் வேணாம். அச்சோ வேணாம். இதில் இப்போ அது இது வேறையா?
அப்போ எனக்கு வசியம் இருக்கு, உங்களுக்கு வசியம் இருக்கா?
ஆ
உங்களுக்கு வசியம் இருக்கா? என்ன இழுக்கிற வசியம் உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பாக கிடையாது, என்னால் முடியாது.
ஆ, அதுக்கு பெட்டு கட்டி வாங்க. இதுதான் தெய்வன்றது.
சூப்பர், இவ்வளோ பிரச்சனைகள் இது பிரச்சனை. இந்த செய்மனை வைக்கிறது இவங்க வசியம் பண்ணால் இவங்களுக்கு என்னம்மா அப்படி ஒரு அற்பமான ஒரு ஆசை இருக்குது? என்ன இந்த காரணங்களால் வசியம் பண்ணுவாங்க அப்படின்றது? இவங்க சுயநலத்துக்காக வசியம் பண்ணுறாங்களா, இல்லை இவங்க எது குடும்பத்தை பிரிக்கணும் அப்படின்ற கோசம் வசியம் பண்ணுறாங்களா?
ஒரு பெண் வந்து ஒரு ஆண் வசியம் பண்ணுறோம் அப்படின்னா அவன் ஒரு வருமானக்காரனாக இருக்கணும்.
கரெக்டு.
ஒரு புளிய மரத்தை போய் பிடி அப்படின்னு அந்த காலத்திலே வசனம் உண்டு.
ம்
முருங்கை மரத்தை பிடிக்காத, பட்டுன்னு உடஞ்சிரும்.
ஆ
புளிய மரத்தை பிடி, உடையவே உடையாது, வெறும் காப்பு தான்.
ஓ முறை. ம் ஆமாம்.
அப்படிங்க வந்து புளிய மரத்தை போய் பிடிக்க வேண்டியது. அப்போ பிடிக்கும்போது இவ சொல்லுவா, அது புளிய மரம் முடி நல்ல வருமானம் வருதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து என்கிட்ட வருவாங்க, அம்மா இந்த நபர் எனக்கு வசியம் பண்ணி கொடுங்கன்னு.
ம்
அப்போ அந்த பொண்ணு பொழைச்சி போட்டு நான் வசியம் பண்ணி கொடுப்பேன். இதுக்கு என் மேலே குறை சொன்னா நான் என்ன பண்ணுறது?
இது கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ விஷயம் நடக்குது இருக்குது.
ஆ
இதோட விஷயம் நம்ம அப்புறமேட்டு பேசிக்கலாம். இன்னும் இன்னும் விஷயமா நிறையா இருக்குது. அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். உங்கள் தாமரை செல்வன். நாம் இப்போ பார்த்து கொடுத்து Kerala arulvakku திருக்கோவிலூர். அடுத்ததாக நம்ம இருக்க போகிற இடம் பார்த்திங்கன்னா இங்கே அடுத்த என்ன ஊர் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க உங்கள் வீடியோ கொடுப்போம். இப்போ நம்ம முருகனை பற்றி நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ மயானத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மயானம் அப்படின்னா காளி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்காள பரமேஸ்வரி சகல தெய்வத்துக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த அங்காள பரமேஸ்வரி. இந்த அங்காள பரமேஸ்வரி பார்த்தீங்கன்னா கோயில் ஆலயத்திலையும் பற்றி எங்கே இருந்தாலும் சரி, அவங்க பார்த்து மயானம் அப்படின்னா வானத்தை நோக்கி தான் பார்த்து கொண்டு இருக்கும் மயானத்தை. அது எதுக்காக அடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேட்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த அம்மா கிட்ட ஒரு விஷயம் நம்ம கேட்க போகிறோம். அங்காள பரமேஸ்வரிக்கும் என்ன விசேஷமான இந்த நிகழ்ச்சி நடைபெறுமா, இதோட உங்களோட கருத்துக்கள் என்ன சொல்ல முடியுமா?
அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் தேவாதின்னு சொல்லலாம். அந்த பெண் தேவாதிக்கு வந்து அங்காள பரமேஸ்வரி வந்து நல்ல ஒரு உகந்த தேவாதி. அந்த தேவாதிகிட்ட நம்ம பல கோரிக்கை வைக்கலாம், பல வேண்டுதல் வைக்கலாம், நல்லதே நடக்கும் அப்படின்றது அந்த அங்காள பரமேஸ்வரியோட தேறி வந்த ஒரு பேர். இந்த பேராக பெற்றது நம்ம குறை சொல்லவோ இல்லை இந்த பேர் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்லிவிடவோ அது வந்து தவறானது.
அது வந்து அந்த கோயிலை பொறுத்த அளவில் அந்த தேவாதி வந்து பெண்ணுக்கு, ஆணுக்கு, குழந்தைக்கு, குடும்பத்துக்கு, செல்வத்துக்கு, மாங்கல்யத்துக்கு எல்லாமே அவள் உகந்தவ. அப்போ அவள் வந்து எப்போ பார்த்தாலும் பாருங்கள், பொட்டு பூவு, சிறப்பு சீரு, அவளுக்கு தாம்பாளமாக அவளுக்கு உயர்ந்து போயிட்டுருக்கும். அப்போ அந்த அங்காள பரமேஸ்வரியை பற்றி நல்ல நம்ம உற்சாகத்தோட பேர் விளங்கி மக்கள் எல்லாமே செய்யலாம். அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. மயான கொள்ளை, மயான கொள்ளை அப்படின்றது நம்மளுக்கு நல்லது கெட்டது மயான கொள்ளையில் உண்டு.
கண்டிப்பாக
ஆனால் மற்றபடி மயான கொள்ளை அனாவசியமான நம்ம தேடக்கூடாது. ஒரு கெட்டது செய்யணும்னா மயான கொள்ளையில் போய் தான் செய்யணும். ஒரு நல்லது செய்யணும்னா மயான கொள்ளை ஆகாது.
ஆகாது. ஆனால் மயானத்தில் தான் நிறைய விஷயங்கள் நடைபெறுது. இந்த மயானத்தில் தான் பார்த்தீங்கன்னா சூனியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மயானத்தில் தான் எல்லாத்தையும் நடுராத்திரியில் நடக்கக்கூடியதை அப்படி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை தீர்க்கணும் அப்படின்னா ஒரு அருள்வாக்கிட்ட தான் போவாங்க, இல்லை இந்த மாதிரி உங்களை கேரளா அருள்வாக்கு தான் வருவாங்க. இது அதன் மூலயமா தான் நடக்குதா இல்லை வேறு மூலயமா நடக்குதா, அதை பற்றி அதை சொல்லுங்க.
இப்போ வந்து ஒரு குடும்பம் நல்லா இருக்குது, அந்த குடும்பத்தை வந்து தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு உரி அடித்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தை தீர்த்து கட்டணும்னா முத காவல் பன்னி, ரெண்டாவது காவல் கோழி, மூணாவது காவல் கருங்கோழி, இத்தனையும் கொடுத்து ஒருத்தனை தீர்த்து கட்டணும் அப்படின்னா மயான கொள்ளை தான்.
ம். ஓ, மயான கொள்ளையில்
அப்போ அந்த மயான கொள்ளையில் போய் தான் அது இத்தனை பலிகளை கொடுத்து அதுக்குள்ள கோடிகளை போட்டு அதுக்குள்ளே எலும்பிச்சம்பழம் காவல் கொடுத்து இருபத்தொரு கட்டு செய்யறவனுக்கு போட்டு அதுக்கு பிற்பாடு உருவத்தை பொம்மை வரைஞ்சி அதுக்கு பிற்பாடு தான் அவனை படுக்க வைக்கணும்.
ஆனால் ரீசனாக இப்போ ஒரு எனக்கு செய்தி வந்துச்சு. இப்போ ரீசனாக ஒரு டிவியில் பார்த்துருக்கோம். ஏன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸிலேயே பள்ளிக்கூடத்துலேயே ஏதோ ஒன்று வச்சுக்கிறேன்னு சொல்லி ஒரு புரடை கிளப்பி விட்டாங்க. இப்போ ரீசனாக இப்போ ஒரு செய்தி வந்துருக்குதுமா.
ம் ஓகே.
இந்த மாதிரியெல்லாம் வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வேலையை பண்ணுறதுனால அவங்களுக்கு என்ன பலன்?
இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா என் எனக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் போராமைகள் இருக்கலாம்.
ம்.
அப்போ போராமையில் எப்படின்னா ஒன்று நான் வளர்ந்து வந்திருக்கணும், இல்லை நீங்கள் வளர்ந்து வந்திருக்கணும்.
கண்டிப்பாக.
உங்களை வளரக்கூடாதுன்னு நான் இருக்கணும்.
ஓ, இதுதான் அந்த விஷயம்.
அப்போ நான் என்ன செய்யணும்? என் புத்தியை கொண்டுட்டு போய் சாக்கடையில் போடுவேன்.
ம்.
நாற்பத்தெட்டு நாள்.
நாற்பத்தி எட்டு நாள்
ஆமாம், இல்லாட்டினா ஒரு வருஷம்.
ஒரு வருஷம்.
அதுக்குள்ளே உங்களை என்ன நான் செஞ்சு வச்சுருக்கிறேனோ அடிக்கும்.
இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது.
ஆமாம், இது உண்மை.
அப்போ இன்னொரு விஷயம் அப்படின்றது நிறைய கேட்கலாம். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஏன்னா எந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் பார்க்கணும் அப்படி கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Kerala arulvakku சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் ஒவ்வொருட நிகழ்ச்சியும் இவங்க என்ன சொல்கிறாங்க, வரக்கூடிய பக்தர்கள் என்ன குறைகள் கேட்டுருக்குறாங்க, அவங்களை எப்படி தீர்த்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத ஒவ்வொரு ஷார்ட் வீடியோவிலும் ஒவ்வொரு அர்த்தங்களும் நான் போட்டிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நெகட்டிவாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ.